ரொம்ப உணர்ச்சிகரமானது. அவருக்கு எந்த காரணத்துக்காக வந்து இந்த சாட்டடி போராட்டத்தை நடத்த சொன்னாரோ அதுவும் ரொம்ப உணர்ச்சிகரமானது.
இப்படி ஒரு நிகழ்வு, இப்படியான போராட்டங்கள்லாம் நம்ம பார்த்தது இல்லையே சார். Annamalai ஒரு போலீஸ் ஆபீசரா இருந்தவர், ஒரு IPS. அவரு அரசியலுக்கு வரும் பொழுது, பாஜக தலைவராகும் போது ஒரு அதிரடியான அரசியல் மாற்றங்களை பாஜக செய்வார், தமிழ்நாட்டு களத்துல செய்வார்.
செஞ்சிருக்கிறார்.
ஆதங்கத்துல செய்யறதுன்னு
அதான் உங்க அதிரடின்னு எப்படி சிலம்பு சுத்தணுமா, கம்பு சுத்தணுமா, என்ன செய்யணும்? திரு Annamalai க்கு ஒரு சென்டிமெண்டலான ரீசன் ஒன்று இருக்காது. நீங்க ஞாபகம் இருக்காது உங்களுக்கு. அவர் வந்து எஸ்பியா இருந்த போது ஸ்கூலுக்கு போயிட்டு வந்த குழந்தை இதே மாதிரி கொல்லப்பட்டுருச்சு. அப்ப அந்த ஆதங்கத்தை அவர் வெளிப்படுத்துறாரு. ரொம்ப சரியா, ரொம்ப நியாயமா, ரொம்ப ஆக்ரோஷமா, ரொம்ப ஆவேசமா, ரொம்ப சரியா, பர்ஃபெக்ட்லி.
கிண்டலுக்குள்ளா
செய்தவன விமர்சனம் பண்ண, கேலி பண்ண, கண்டிக்க தண்டிக்க துப்பு இல்ல. நம்ம வந்து அது ஆர்ப்பாட்டம் பண்றது கேலிக்குள்ளாமா உங்களுக்கு?
இல்ல ஆர்ப்பாட்டம் பண்றது இல்ல இதுக்காக மௌன ஊர்வலம் போறதோ மெழுகுவர்த்தி ஏத்துறதோ
ஒரு 2 மணி நேரம் உண்ணாவிரதம், கால் அடையாள உண்ணாவிரதங்கிற காமெடி இவ்வளவு நடக்குங்க தமிழ்நாடு. நீங்க பார்த்தது இல்லையா? காலைல டிஃபன் சாப்பிட்டு வந்து சாயந்தரம் வந்து பிரேக்ஃபாஸ்ட் இடையில ஒரு கேப் போட்டு நடுவில் அது பின்னாடி பின்னாடி டாஸ்மாக் கடை போயிட்டு இருந்தா நீங்க பார்த்தது இல்லையா? தமிழ்நாட்டுல நீங்க பார்த்ததுல சொல்லுங்க, உங்க கெரியர்ல நீங்க கவனிச்சதுல சொல்லுங்க, எஸ் நோ சொல்லுங்க சார். அப்புறம் அதெல்லாம் உங்களுக்கு ஏற்புடைய ஆர்ப்பாட்டம் போராட்டம்.
நடந்திருக்கு.
ஒரு மனுஷன் தானே தானே சாட்டை அடிச்சுக்கிறான்னு அது காமெடி பண்ணுவீங்களா? எந்த நோக்கத்துக்காக பண்ணப்படுது? கமெண்ட் பண்ணலாமா இதை நீங்க? அப்புறம் கேள்வி வேறு கமெண்டே பண்ணக்கூடாது, மௌனம் காக்கணும், வேதனைப்படணும், வெக்கப்படணும். அந்த இடத்துல நீங்க கேள்வி பண்றீங்க
பெரிய தலைவர்களே, எம்எல்ஏக்களா இருந்தவங்களே கூட இதை விமர்சனம் தான் பண்றாங்க, காமெடியா தான் விமர்சிக்கிறாங்க.
சார். எல்லா நான் முதலமைச்சரே பண்ணட்டும் சார், பிரதமரே பண்ணட்டும் சார்.
எஸ் we Sekar காமெடி சேனல்ல போட வேண்டிய நகைச்சுவைங்கிறார் எஸ் we Sekar, கோமாளித்தனம்ன்றாரு.
சார் நான் எஸ்பி, நான் வந்து பிரதமரே கேள்வி பண்ணட்டும்.
அவருடைய ஆதரவாளர்கள் பலரை கூட தங்களோட வேதனையை வெளிப்படுத்துறாங்களே, வேணாமே, எஸ் ஆதங்கம் இருக்கட்டும், ஆனா இப்படி வேணாமேன்னு.
ஏன்னா இது ரொம்ப புதுசு, எதிர்பாராது, அதனால அவங்க சொல்றாங்க. You can understand. யாரு ஃபாலோ பண்றாரோ அவர் தலைவர் இல்ல, யாரு ஃபாலோ பண்ண வைக்கிறாரோ அவர்.
இன்னொரு பக்கம் இன்னொரு போராட்டத்தையும் சேர்த்தே அறிவிச்சிருந்தார், இனி நான் காலனி அணிய மாட்டேன் திமுக ஆட்சியில இருந்து.
இந்த வைராக்கியம் வந்து ஒரு தலைவருக்கான அடிப்படை தகுதி.
அது என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும் சார்? செருப்பு போடாம இனிமேட்டு இருப்பேன் திமுக ஆட்சியில்.
வைராக்கியம் தானே. அவர் ஒவ்வொரு முறையும் அவர் வெறுங்காலோட பார்க்கும்போது எல்லாருக்கும் உறுத்தும், எல்லாருக்கும் தோணும்.
லண்டன்ல போய் அரசியல் படிச்சுட்டு வந்திருந்தாரு. சோ இன்னும் ஸ்ட்ராட்டஜிக்கலா இருக்கும்னா இப்படி ஒரு போராட்டம் நடத்துறாரே, அப்ப அப்படி அந்த இதெல்லாம் கம்பேர் பண்ணி எல்லாம்
நீங்க எதுக்கு சார் பேட்டி எடுக்க வந்தீங்க? தானே ஏன் சார் நீங்க பேட்டி கேளுங்க, நேத்து ஏன் சார் பேட்டி கேளுங்க, நீங்க சார் பேட்டி கேளுங்க.
இது தமிழகமே கவனிக்குது, இந்தியாவே கவனிக்குது.
அவ்வளவுதான். கவன ஈர்ப்பு தான் அவருடைய நோக்கம்.
Annamalai யின் இந்த போராட்டம் அப்ப என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்
பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தாது. எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திருக்கு தேவேந்திரன் பேட்டி தான் சாட்சி. எதுக்கு இப்ப கேமரா தூக்கிட்டு வந்தார்?
சார்? இன்னொரு பக்கம் இப்ப Annamalai உறவினர் சம்பந்தப்பட்ட இடங்கள்ல ஐடி ரைட் நடந்துச்சு, அதை மடைமாத்திரக்கு இப்படியோன்னு ஒரு விமர்சனமும் வருது.
அப்ப Annamalai டிராமா பண்றாரு, அவருடைய ரிலேட்டிவ் எங்கெங்கெல்லாம் கேள்வி வருது பாருங்க. 100% இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு அரசியல் இருக்கு தானே செய்யும், இல்லாம எப்படி போகும்? அவருக்கு எந்த காரணத்துக்காக வந்து இந்த சாட்டடி போராட்டத்தை நடத்த சொன்னாரோ அதுவும் ரொம்ப உணர்ச்சிகரமானது. ஆனால் துயரம் என்னன்னா நம்ம வந்து அதை வந்து கடந்து கடந்து போயிட்டே இருக்கும். அது வந்து ஆமா, விருதுநகர்ல ஒரு, வேலூர்ல ஒரு கூட்டு, தஞ்சாவூர்ல ஒரு கொடுமை, இங்க ஒரு செங்கல்பட்டுல ஒரு அப்படின்னு ஒவ்வொரு செய்தியா ஒரு நமக்கு வருது. அப்படியாங்க அப்படியாங்கன்னு போயிட்டு நம்ம அடுத்த நாள் செய்திக்காக போயிட்டு இருக்கோம். அப்ப இந்த துயரத்துக்கு என்ன வழி? நாம வந்து பெண்ணா பிறந்தா நம்ம வந்து பாலியல் வன்புணர்ச்சிக்கு உள்ளாக வேண்டியிருக்குமா அப்படிங்கிற அந்த துயரத்துக்கு எப்படி முற்றுப்புள்ளி வைக்கிறது? அதை நியாயப்படுத்தும் போக்கு ஒரு ஐசோலேட்டட் இன்சிடென்ட் எங்கேயோ ஒரு இடத்துல நடக்குது, உண்ணா நடக்குதுன்னு ஏதோ சொல்லக்கூடிய புள்ளி விவரங்கள், நீங்க உணர்வுகளை வந்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்னால நீங்கள் அடக்க முடியாது. அதை நம்ம ரெண்டையும் புரிஞ்சுக்கணும். நம்ம வந்து உனக்கு அவ்வளோ பெரிய பிரச்சனை இப்போ யாராவது வந்து இப்போ ஈழம் வந்து கிடைச்சானா கிடைக்காட்டி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து எவ்வளோ உணர்வுபூர்வமான கேள்வி இருக்கும். அது ஒரு நாடு புதுசாக உருவானாலும் உருவாட்டாலும் நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, வேற யாருக்கும் பிரச்சனை இல்லை. ஆனால் அது வந்து அந்த மக்களுக்கு வந்து அது எவ்வளோ பெரிய வேதனைக்குரிய விஷயமா இருக்கும். அப்போ அந்த எமோஷனலாக நீங்கள் வந்து நம்பர்ஸோட டேட்டாவோட ஒரு நாள் நடந்துச்சு, அண்ணா சொல்ல ஃபர்ஸ்ட் டைம் நடந்திருக்கு, இப்படிலாம் கொண்டு போய் அவங்கெல்லாம் ஹாப்பியாக இருக்கிறாங்க, எல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதெல்லாம் வந்து எப்படி நம்ம கடந்து போயிட்டே இருக்கிறோம்னு ஒரு கேள்வி. அவர் ஒரு இளைஞராக இருக்கிறனால ஒரு 60-70 வயசு இருந்துச்சுன்னா அவருக்கு கூட இந்த நிதானம் வந்திருக்கலாம். சரி போ அவ்வளோதான் நம்ம நினைச்சு அப்படின்ட்டு. பட் ஒரு இளைஞராக இருக்கிறனால இப்போ வந்து அரசியலுக்கு வந்தனால இது நம்ம இந்த அரசியல் செய்யறதுக்கு தான் நம்ம வந்திருக்கோம், அதுக்கு தான் ஏற்கனவே அத்தனை பேர் இருக்கிறாங்களேங்கிற அந்த ஆற்றம். அதனால அது ரொம்ப சரியான போராட்டம் நினைக்கிறேன்.
ஆனா இப்படி ஒரு நிகழ்வு, இப்படியான போராட்டங்கள்லாம் நம்ம பார்த்தது இல்லையே சார். இந்த மாதிரி தன்னைத்தானே
அது நம்ம பார்த்துருக்குறோம், வேற மாதிரி பார்த்துருக்கோம். மகாத்மா காந்தியுடைய சத்தியாகிரகங்கள் எல்லாமே வந்து அவர் அவரே வருத்திக்கிட்டது தான். அது வந்து அடுத்தவங்களை வருத்தி சொல்லி அவர் சொன்னதே கிடையாது. நீங்க எல்லாம் அப்படி பண்ணுங்க, நான் சாப்பிட மாட்டேன் பாரு. அவருக்கு வந்து ஒரு கோவம் வந்துச்சு, ஒரு ஆங்காரம் வந்துச்சு, ஒரு ஆத்திரம் வந்துச்சுன்னா அவர் என்ன செய்வார்னா உடனே வந்து நீங்க இப்படி பண்ணுங்க, நான் இப்படி பண்ணுங்க, நான் ரிசைன் பண்றேன் அப்படிலாம் சொல்ல மாட்டார். நான் என்னை வருத்திக்கிறேன்னு சொல்லி சொன்னேன். நம்ம வந்து ஒத்துழையாமை இயக்கத்துடைய போராட்டம் வந்து ஒரு போலீஸ் ஸ்டேஷனை எரிக்கிற அளவுக்கு போன போது அவர் வந்து இந்த ஒத்துழையாமை போராட்டத்தை நான் நிறுத்துறேன் அப்படின்றார். அன்றைக்கே வந்து நிறுத்துறேன். ஏன்னா வன்முறை கூடாதுங்கிறது தான் என்னுடைய மக்களே அதை பண்ணுவாங்க அப்படின்னா there is no meaning சொல்லிட்டு அவர் நிப்பார். ஸோ அவர் அவரே வருத்திக்கிற பழக்கம் தான் இருந்துச்சு. நவகாளி பஞ்சாயத்து உட்பட எல்லா இடங்களையுமே அவர் தான் வந்து வருத்திக்கிட்டாரு, அவர் தான் அந்த இடத்துக்கு போனார். ஸோ அந்த எல்லா ரிஸ்க் எடுக்கிறது ஒரு புதுசில் வழக்கமாக எடுக்கிறது தான். பாத யாத்திரைகள் நம்ம வந்து வைகோல வந்து எல்லாரும் பல குமரி நடந்து வந்து பலர் போயிருக்கிறாங்க. அது எல்லாமே அந்த வருத்திக்கிறது தானே. நீங்கள் வந்து 200 கிலோமீட்டர் 400 கிலோமீட்டர் நடக்கிறங்கிறது ஒன்றும் ஈஸி டாஸ்க் இல்லை. அது மாதிரி பண்ணுறது வந்து இயல்பு தான், புரிஞ்சுக்கிறதுல. இந்த சாட்டையடிங்கிற ஒரு விஷயம் நமக்கு பழக்கம் இல்லை. ஆனால் சாட்டையடிங்கிறது அவரே இன்னைக்கு பேட்டில் குறிப்பிட்டது போல நம்முடைய ஆன்மீக உலகத்தில் ரொம்ப பழசு. அது வந்து புதுசு இல்லை, ரொம்ப பழசு. நம்முடைய இந்து மதம், தமிழர்கள் பண்பாடு, நம்முடைய வழக்கத்தில் வந்து ரொம்ப பழசு. அது வந்து சாதாரணமாக வந்து சாட்டை அடிச்சு பண்ணுவாங்க, நேர்த்திக்கடன் பண்ணுறவங்க, கோயிலுக்கு போகிறவங்க, வேண்டிக்கிறவங்க, வீட்டிலே இருக்கிறவங்க, அந்த மாதிரி எல்லாருமே பண்ணிப்பாங்க. அது நமக்கு வந்து புதுசு கிடையாது. தீமூட்டிக்கிறது வந்து ஒரு ஏற்க முடியாத விஷயம். நம்ம வந்து அது ஒரு உயிர் பலி. அது வந்து அதை வந்து நம்ம எந்த காலத்தையுமே செய்யக்கூடாதுன்னு நம்ம சொல்லுவோம். இது வந்து வருத்திக்கிறது தான். ஆனால் வந்து it passes strong message. அதுதான் அது ரொம்ப முக்கியமானது. அது கொடுக்கக்கூடிய செய்தி ரொம்ப முக்கியமானது. நான் என்னை வருத்திக்கிறேன்னா நான் அப்படி கையாளாகாமல் இருக்கிறேனே, நான் வந்து என்னுடைய தங்கைக்கு இப்படி நடக்கிறத பார்த்து நான் வேதனை பார்த்து உட்கார்ந்து இருக்க முடியுதே, என்னால் வந்து வேற ஒன்றும் செய்ய முடியலையே அப்படிங்கிற என்னோட மீதான் என்னுடைய ஒரு கழிவு இருக்கும். நான் வந்து ஒரு கையாளாகாமல் இருக்கிறேன் அப்படிங்கிற என்னுடைய வேதனை இந்த உலகத்துக்கு எப்படி வெளிப்படுத்துறது? இதை வந்து கவர்மெண்ட் சிலர் வந்து ஜஸ்டிஃபை பண்றாங்க. இது வந்து கரெக்டாக தான் போயிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. இது வந்து ஆமாங்க, இது வந்து ஒரு தலை குனிவுங்க, ஏற்க முடியாதுங்க அப்படின்னு சொல்ல முடியல. நம்ம ஒரு நிர்பயா ஒரு சம்பவம் நடந்துச்சு. நிர்பயாக்கு முன்னாடி 100 கற்பழிப்பு நடந்திருக்கு, நிர்பயாக்கு பின்னாடி 1000 கற்பழிப்பு நடந்திருக்கு. கொல்கத்தாவில் வந்து மருத்துவ மாணவியுடைய கற்பழிப்பு, அது மாதிரி பாலியல் முடிச்சு 100 அங்கே நடந்திருக்கு. இப்படி நடந்துகிட்டு இருக்குதான், இல்லைன்னு சொல்ல. இன்னைக்கு நடந்திருக்கும், நம்ம பேசிட்டு இருக்கும்போது நடந்திருக்கும், தமிழ்நாடு நடந்திருக்கும், இன்னொரு இடத்துல நடக்கலன்னு சொல்ல. ஆனா இப்படி நடந்து நடந்து பார்த்து பார்த்து நம்ம வந்து வெறும் ஒரு விட்னஸாக மட்டும் இருக்கிறோமே அப்படிங்கிற ஒரு ஆதங்கம். அப்போ அந்த ஆதங்கத்தை எப்படி வெளிப்படுத்துது? ஒரு அரசியல் தலைவராக இதெல்லாம் சரி பண்ணுன்னு சொல்லி தானே வர்றாங்க. இந்த கட்சி ஆரம்பிக்கிற நான் சட்டம் ஒழுங்கை காப்பாற்றுவேன், நாட்டை காப்பாற்றுவேன், நாட்டை வந்து பொருளாதாரத்தை உயர்த்தி கொண்டு போவேன், உங்களுக்கு எல்லாருக்கும் நல்ல வளம் பண்ணுவேன், உங்களுக்கு தொழில் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கொடுப்பேன். ஒருத்தன் வந்து நீங்கள் தொழில் பண்ணி வீட்டில் வந்து மாமூல் கொடுத்து கேட்க மாட்டான். இதை மாதிரியான விஷயங்கள்லாம் தான் உங்களுக்கு சர்டிஃபிகேஷன் வந்து ஈஸி பண்ணி தருவேன். இதுதானே அரசாங்கங்கள் சொல்லக்கூடியது. அதுக்கு தானே கட்சிகள் முயற்சி பண்ணுறாங்க. அப்போ அப்படி ஒரு கட்சி தலைவராக நான் இருந்து இதை எதுவுமே என்னால் செய்ய முடியாமல் இருக்கு, எல்லாத்தையும் நான் வேடிக்கை பார்க்க வேண்டிய நிலைமைக்கு போயிட்டேனே அப்படிங்கிற ஆதங்கத்துடைய வெளிப்பாடு. அறநிலையத்துறை சார்பாக வந்து 2 கல்லூரிகள்லையும் 4 பள்ளிக்கூடங்கள்லையும் 2 கோயில்கள்லையும் சாப்பாடு அறநிலைத்துறை சார்பாக அறநிலைத்துறை 100 ரூபா கொடுத்துருக்கான்னு கேளுங்க. மாண்புமிகு முதலமைச்சர் இருக்கிறார், மாண்பு அமைச்சர் பெருமானார் இருக்கிறார், இல்ல அவங்க 100 ரூபா கொடுத்துருக்காங்களான்னு கேளுங்க. கோயிலுடைய காசு எடுத்து கோயிலுடைய இடங்களுக்கு வந்து கோயிலுடைய மக்களுக்கும் கோயில் நடத்துற பள்ளிக்கூடங்களுக்கும் கோயில் சார்பாக வேற எங்களுக்கு கொடுக்குறத பழனி அருள்மிகு பழனி ஆண்டவர் கோயில் சார்பாக கொடுக்குறேன்னு சொல்லி சொல்லாம இந்து அறநிலைத்துறை பை ஹிந்து HRNC department போறாங்க. பைன்னு என்ன அர்த்தம்? இந்த பேட்டி எடுத்தது தேவேந்திரன் சொன்னா என்ன அர்த்தம்? நீங்க எடுத்தீங்கன்னு அர்த்தம். முருகேசன் வந்து எடுத்துட்டு இருக்கா, தேவேந்திரனுக்கு பேட்டி எடுத்தாருன்னா என்ன போட்டி? ஏன்னா நமக்கு சட்டம் தெரியுறது இல்லை. HRNCக்கு வந்து பிளேஸ் நோ ரோல். அவங்க வந்து கணக்கு வழக்கு பார்க்குறவங்க. இது ஊடகங்களுக்கு நான் பார்த்த செய்தி வந்து பெரிய ஊடகத்தில் வந்த செய்தி. அப்போ வந்து கோயிலுடைய காசு எடுத்து கோயில் கொடுக்குது, ஆனால் வந்து அறநிலையத்துறையின் பேர் போட்டுக்கிறீங்க. No way you're connected with. நீங்க அக்கௌண்ட்ஸ் பார்க்குற ஒரு ஆள், ஒரு ஆடிட்டர் ஃபேர்ம், நீங்க வந்து அங்க உட்காந்து நான் தான் கொடுத்தேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. அது வந்து அவங்க சொல்றதை விட்டுருங்க, அவங்க அப்படிதான் ஃபால்ஸ் கிளைம் பண்ணுவாங்க. பத்திரிகையாளர் அப்படி சொல்றாங்க, அதுதான் முக்கியமான பாயிண்ட். அரசாங்கம் மக்களுக்கு கொடுக்குது, அது கரெக்ட். மக்கள் இங்க அரசாங்கத்துக்கு கொடுக்கல, மக்கள் இங்க கோயிலுக்கு கொடுக்குறாங்க. தேவேந்திரனுக்கு கொடுக்குற சம்பளத்தை தேவேந்திரனுடைய ஓனர் செலவழிக்க முடியாது. நான் தானே ஓனர் கூட சொல்ல முடியாது, உங்களுடைய ஆடிட்டர் செலவழிக்க முடியாது. அதான் கரெக்டான உதாரணம், சரிங்களா? உங்களுக்கு நான் உங்க அக்கௌண்ட்ல 10 லட்ச ரூபா விழுந்திருக்கு, உங்க ஆடிட்டர் வந்து நான் ரங்கராஜ் பாண்டே 1 லட்ச ரூபா கொடுப்பேன் அதுன்னு சொல்லி எப்படி சொல்றாரு? Auditor sir by the auditor போட்டீங்க எப்படி இருக்கும்? ஒண்ணு நீங்க கொடுத்தா தேவேந்திரன் கொடுத்தா கூட தேவேந்திரன் சார்பான்னு சொல்லணும், அது தேவேந்திரன் தான் முடிவு பண்ணணும். ரெண்டு, தேவேந்திரன் auditor cannot take the call. அது வந்து நீங்க வெளியில உட்காந்துட்டு கோயிலுக்கு வந்த காசு எல்லாம் கோயில் அறநிலையத்துறைக்கும் கோயிலுக்கு என்ன சம்பந்தம் நீங்க கேளுங்க. நீங்க சும்மா சும்மா பேசிட்டு போறீங்க, ஒரு மேக்கிங் மார்க். அது வந்து அபத்தங்கிறத நீங்க உணர்ந்துக்குங்க தயவு செய்து. கோவில்கள்ல கணக்கு வழக்கு பார்க்கிறேன்னு உட்கார்ந்து இருக்கிறது அறநிலையத்துறை, கோயில் நிர்வாகம் கிடையாது. அது முதல்ல தெரிஞ்சுக்குங்க. They are not administrating the temple, they are not maintaining the temple, they are taking care of accounts. அதையும் ஒழுங்கா செய்யறது இல்லை. அது மூலம் பாருங்க, அக்கௌண்ட்ஸ் ஆடிட்டிங் தான் அவங்க நேச்சர். அதுக்கு வந்து they are getting money from the temples. கோயிலிருந்து காசு வாங்க பண்ணிருக்காங்களான்னு கேளுங்க. அறநிலையத்துறை அமைச்சர் திரு சேகர் பாபு, நாங்க 100% கோயிலை நான் ஆடிட்டிங் டில் டேட் வச்சிருக்கோம் சொல்லிட்டோம். நான் அறநிலையத்துறை பத்தி வாயே பேச மாட்டேன். இதை நான் ஓப்பனா சொல்றேன், வாயே பேச மாட்டேன். சாமி சாமி பேசாம உட்காந்து மன்னிச்சிருக்கேன்னு சொல்லி நான் மன்னிப்பு கேட்பேன், வாயே திறக்க மாட்டேன். நாங்க காசு வாங்குறோம், நீங்க வந்து சம்பளம் வாங்குறீங்கல்ல, நீங்க சம்பளம் உங்களை வந்து ஒரு பேட்டி எடுக்க போங்கன்னா போகணும்ல, ஒரு நாள் முடியல, 2 நாள் முடியல, இன்னைக்கு சாயந்தரம் வழியில காலை முடிச்சு, அது வேற விஷயம், புரியுங்களா? ஆனா நீங்க போன இதான் கணக்கு. கோவில்ல இருந்து காசு எடுத்துட்டு அது ஆடிட்டிங் பண்றேன்னு காசு எடுத்துட்டு ஆடிட் பண்ணிருக்காங்களான்னு கேளுங்க. எப்படி எஃப்ஐஆர் காப்பி எழுதிருக்கீங்க, எப்படி அந்த எஃப்ஐஆர் காப்பி வெளியே போகுது, எப்படி இந்த அரசாங்கம் அதை ஜஸ்டிஃபை பண்ணுதுன்னு அதை வந்து அவர் கவலை வெளிப்படுத்துறாரு. ஏன்னா அவருக்கு உள்ள தெரியும் இது எப்படி எழுதப்படும் தெரியும். அது வந்து அவர் எழுதினவர் 10 வருஷம் அங்க உட்கார்ந்து இருக்கிறார். அவர் வந்து கீழ இருந்து மேல வரைக்கும் பார்த்திருக்கிறார், ரூரல்ல இருந்து அர்பன் வரைக்கும் பார்த்திருக்கிறார். அவருக்கு இந்த விஷயங்கள் ஃபுல்லா தெரியும். அதனால தான் உங்களுக்கு தெரியாது. எஃப்ஐஆர் போட்டாச்சு. எஃப்ஐஆர் நேற்று வந்து திரு காவல்துறை கமிஷனர் அருண் வந்து அவ்வளவு டீல் பண்ணார் பத்திரிகையாளர். பத்திரிகையாளர் கொஞ்சம் யோசிக்கணும், அதை எப்படி டீல் பண்ணாருன்னு பாருங்க. எங்க திரும்ப திரும்ப கேட்காதீங்க, சொன்னதை ஒழுங்கா கவனிங்க, கரெக்டா பாருங்க, எல்லாம் ஆன்சர் பண்ணியாச்சு.
என்ன சொல்றாருன்னே கேட்காம பேசி, இதுதான் நம்முடைய அறியாமையை தான் நான் வந்து எல்லாம் பயன்படுத்திக்கிறாங்கன்னு நான் சொல்ல வரேன். அதுதான் நான் உங்களுக்கு சொன்னேன். பத்திரிகையாளருக்கு தெரியல, மக்களுக்கு தெரியல, வெகுஜனங்களுக்கு நீங்க கொண்டு போய் சேர்க்கல, நீங்களே தெரியாம இருக்கிறீங்க. அதான் அறநிலையத்துறை நடக்குது, அதான் காவல்துறை நடக்குது. அப்ப இதை தெரிஞ்ச அண்ணாமலை நான் வந்து இதை வெளியில கொண்டு வர்றேன், இதை காவல்துறை தடுத்திருக்க முடியும், இதை சரியா நம்ம கொண்டு போயிருக்க முடியும் அப்படிங்கறனால வந்து தன்னுடைய வேதனை வெளிப்படுத்துறாரு. பண்ணி பண்ணி களைச்சு போனோம். ஆர்ப்பாட்டம் பண்ண அனுமதி கொடுக்க மாட்டேன்றீங்க. குற்றவாளி பூரா ரோட்ல சுத்திட்டு இருக்கிறான், அதை கண்டிச்சு ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ண போனா நீங்க வழியில மறிக்கிறீங்க. தமிழிசை அம்மா சொல்லிருக்காங்களா இல்லையா? 50 போலீஸ் சூழ்ந்து நெருக்கி நடக்க விடாம தடுக்கிறாங்க. தொண்டை தண்ணி வந்து கிளம்பி போயிருவாங்கல்ல, அதையும் கொடுக்க மாட்டேன்றீங்க. அப்ப நீங்க பப்ளிக் டிஸ்டர்பன்ஸ் ஆகக்கூடாது. எப்படி டிஸ்டர்ப் ஆகும்? வள்ளுவர் கோட்டம் நீங்க அனுமதிச்ச இடம் தானே. அவங்க வள்ளுவர் கோட்டம் தான் ஆர்ப்பாட்டம் சொன்னாங்க. அவங்க தமிழகம் முழுக்க சாலை மறியல் சொன்னாங்களா, ரயில் மறியல் சொன்னாங்களா, விமான மறியல் சொன்னாங்களா, போக்குவரத்து நிறுத்தம் சொன்னாங்களா? பப்ளிக் என்ன டிஸ்டர்பன்ஸ் வந்து அதே நீங்க பண்ணி. அப்ப ஒரு அரசியல் கட்சியுடைய அடிப்படை கடமையா இருக்கக்கூடிய மக்களுக்காக குரல் கொடுக்குற அனுமதிக்க மாட்டீங்க. சாமானிய மக்களுடைய இயல்பு சுதந்திரமா நடமாட முடியாத ஒரு குழந்தை வந்து அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸ்குள்ள இருக்க முடியல பாதுகாப்பா. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? கேம்பஸ்குள்ள உங்களுக்கு 70 கேமரா இருக்கு, 58 ஒர்க் பண்ணுது, 11 வாயில் இருக்கு, 6 திறந்து இருக்கு, 5 பூட்டி இருக்கு, 140 செக்யூரிட்டி இருக்கு. இவ்வளவு இருந்து ஒரு பொண்ணை வந்து பகிரங்கமா வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டு போறான் ஒருத்தன். அப்ப நம்ம எங்க இருக்கோம்? அப்ப இந்த இடத்த நம்ம ஃபோக்கஸ் பண்ணணுமா? வள்ளுவர் கோட்டத்துக்கு யாரும் போகாதீங்க ஃபோக்கஸ் பண்ணணுமா? அப்ப எங்க உங்களுடைய ஃபோக்கஸ் இருக்கு? அதுதான் ஒரு காவல்துறை அதிகாரியா இருந்தவருக்கு அது வருது. இன்னொன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும், திரு அண்ணாமலைக்கு ஒரு சென்டிமெண்டலான ரீசன் இன்னொன்று இருக்கு, நீங்க ஞாபகம் இருக்காது உங்களுக்குலாம். அண்ணாமலையோட கெரியர்ல அவர் எஸ்பியா இருந்தபோது, உடுப்பின்னு நினைக்கிறேன், if I'm not wrong, அவர் வந்து எஸ்பியா இருந்தபோது ஸ்கூலுக்கு போயிட்டு வந்த குழந்தை என்னடா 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 சொல்லி பதறிச்ச ஒரு சின்ன பையன் ரொம்ப ஆவேசமா இருக்கிறாரு. அந்த டிஸ்ட்ரிக்ட் எஸ்பி அவர். என்னன்னு பார்த்தா அந்த ஸ்கூல்ல கம்ப்யூட்டர் எஜுகேஷன் நடத்துறாங்க. கம்ப்யூட்டர் மொத்தமே 2 கம்ப்யூட்டர் தான் இருக்கு. ஒரு ஸ்கூலுக்கு பூரா நடத்தணும். அப்ப ஷிஃப்ட் மாதிரி நடத்துறாங்க. அப்ப 7 மணிக்கு தான் கிளாஸே முடியுது. 7 மணிக்கு அப்புறம் அந்த வீட்டுக்குள்ள வந்து போகும்போது 9 மணி 10 மணி ஆயிருது. அப்ப அந்த அன்டயத்துல போகும்போது சமூக விரோதத்தை பயன்படுத்தி அந்த பிள்ளை அதுக்கப்புறம் ஒரு பள்ளி கம்ப்யூட்டர் வாங்கி கொடுத்தாரு, அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்தாரு. இதெல்லாம் வேற விஷயம். அப்ப அந்த அழியாத தாக்கம் அவர் மனசுல நிக்குது. என்னடா மோசமான ஒரு சமாச்சாரம் பண்ணிவிட்டாங்க, நம்ம இருக்கிற ஒரு புள்ள வந்து பள்ளிக்கூடத்துக்கு போக முடியலையா அப்படின்னு. அதே தான் என்ன நடந்திருக்கு. அப்ப அந்த சென்டிமெண்ட் திரும்பி ஒரு புள்ள காலேஜ் கேம்பஸ்குள்ள இருக்க முடியல, புள்ள பள்ளிக்கூடம் போயிட்டு வர முடியல. அப்ப என்ன நம்ம செய்யணும்? அப்ப நீ விமனா இருந்தா உன்னை நான் அப்படிங்கிற ஒரு நிலைமை தான் கொடுக்கணும். அப்ப அந்த ஆதங்கத்தை அவர் வெளிப்படுத்துறாரு. ரொம்ப சரியா, ரொம்ப நியாயமா, ரொம்ப ஆக்ரோஷமா, ரொம்ப ஆவேசமா, ரொம்ப சரியா, பர்ஃபெக்ட்லி.
ஆனா சார் இப்ப அது கிண்டலுக்குள்ளாக்குது இல்லை சார்?
கிண்டலுக்கு உள்ளாகிறவங்களை வெக்கப்பட சொல்லணும், வேதனைப்பட சொல்லணும். வன்புணர்ச்சி செய்யறதை வந்து கிண்டல் பண்றதுக்கு துப்பு இல்ல, அதை கேலி பண்றதுக்கு துப்பு இல்ல, அதை விமர்சனம் பண்றதுக்கு துப்பு இல்ல, அவங்களை கேள்வி கேட்க துப்பு இல்ல. எப்படி அந்த பெண் அங்க அத்தனை மணிக்கு போச்சுன்னு வரைக்கும் கேள்வி கேட்கிறவங்க கிளம்பிட்டாங்க சமுதாயத்துல. என்னுடைய வீட்டு பிள்ளையா இருந்தா, உங்களுடைய வீட்டு பிள்ளையா இருந்தா, சமுதாயத்துல இருக்க நம்ம வீட்டு பிள்ளையா இருந்தா ஒத்துக்கிடுவாங்களா? அதை அந்த பிள்ளை இப்படி போகுது போகுது, நீங்க போக கூடாதா, கேம்பஸ்குள்ள இருக்கக்கூடாதா? அதே மாதிரி ஒரு பையனை கேட்டிருக்கீங்களா?
இல்லை சார், இந்த போராட்ட வழிமுறை.
உங்களை ஒரு ராத்திரி 12:30 மணிக்கு, ராத்திரி 12:30 மணிக்கு ஒரு பையன் தேட்டருக்கு போனது அந்த சமுதாயத்துல ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்கீங்களா? ஒருத்தர் ஒரு குடும்பத்துல, ஒரு சமுதாயத்துல, ஒரு வெளியில ஒரு அரசியல்வாதி, ஒரு போலீஸ்கார் 12:30 மணிக்கு வெளியில சுத்திட்டு இருக்காங்க, யாரா கேட்டிருக்கீங்களா? அப்ப பொம்பளை பிள்ளை சுத்தக்கூடாதா? அந்த பிள்ளை இங்க ஊர் சுத்திச்சா? ஊர் சுத்தவே உரிமை இருக்குன்றேன் ஒரு பார்ட். அந்த பிள்ளை கேம்பஸ்குள்ள இருக்கு, காம்பவுண்டுக்குள்ள இருக்கு, அதை நீங்க கேள்வி கேட்பீங்களா?
கேள்வி கேட்க மாட்டீங்க. எங்க போகுது உங்க பார்வை? அப்ப என்ன நோக்கம் உங்களுக்கு? வீட்டுக்குள்ள பூட்டிக்கணுமா? நீங்க அடுப்போதும் பெண்களுக்கு படிப்பதற்கு சொல்லிட்டு இருந்தீங்களே, என்னாச்சு இப்ப உங்களுக்கு? அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸ்க்குள்ள இருக்க முடியல ஒரு பொண்ணு. என்ன விரும்புறீங்க நீங்க? எப்படி நீங்க இந்த சமுதாயத்துல கேள்வி எழுப்புவீங்க? முதல்ல 21ஆம் நூற்றாண்டுல 2024 டிசம்பர்ல எப்படி கேள்வி எழுப்புவீங்க?
சார், அதெல்லாம் கேள்வி எழுப்பணும், அதெல்லாம் கண்டிக்கணும், அதுக்கு எதிராக நிக்கணும்.
கேள்வி எழுப்புறாங்க. பாலியல் வன்முறை செய்து கேள்வி பண்ணா கண்டிக்க தண்டிக்க துப்பு இல்ல. நம்ம வந்து அது ஆர்ப்பாட்டம் பண்ற கேள்விக்குள்ளாமா உங்களுக்கு?
அத இல்ல ஆர்ப்பாட்டம் பண்றதோ இல்ல இதுக்காக மௌன ஊர்வலம் போறதோ மெழுகுவர்த்தி ஏத்துறதோ
2 மணி நேரம் உண்ணாவிரதம், கால் அடையாள உண்ணாவிரதங்கிற காமெடி எவ்வளவு நடக்குங்க தமிழ்நாடு? நீங்க பார்த்தது இல்லையா? காலைல டிஃபன் சாப்பிட்டு வந்து சாயந்தரம் வந்து பிரேக்ஃபாஸ்ட் இடையில ஒரு கேப் போட்டு நடுவில் அது பின்னாடி பின்னாடி டாஸ்மாக் கடை போயிட்டு இருந்தா நீங்க பார்த்தது இல்லையா தமிழ்நாட்டுல? நீங்க பார்த்ததுல சொல்லுங்க, உங்க கெரியர்ல நீங்க கவனிச்சதுல சொல்லுங்க, எஸ் நோ சொல்லுங்க சார். அப்புறம் அதெல்லாம் உங்களுக்கு ஏற்புடைய ஆர்ப்பாட்டம் போராட்டம்.
நடந்திருக்கு சார்.
ஒரு மனுஷன் தானே தானே சாட்டை அடிச்சுக்கிறான்னு அது காமெடி பண்ணுவீங்களா? 10 மணிக்கு ஆர்ப்பாட்டம் ஆரம்பிச்சுட்டு இப்ப 5 மணிக்கு முடிச்சுட்டு நடுவில் வந்து ஜூஸை குடிச்சுட்டு பின்னாடி போய் டாஸ்மாக் கடையில் உட்காந்து ஒரு வாழைப்பழம் குடிச்சு சாப்பிட்டுட்டு இப்போ கடையில் பூரா ஒரே கூட்டம். அப்படி வந்து மதுவிலக்கு போராட்டம் நடத்துறாங்க, உண்ணாவிரதம் நடத்துறாங்க. அதெல்லாம் நீங்க கேட்க மாட்டீங்க. அதெல்லாம் உங்களுக்கு வந்து பிரம்மாண்டமான ஆர்ப்பாட்டம் அப்படிம்பீங்க. ஒருத்தர் உங்களுக்கு சொல்லாம நான் எனக்கு சொல்லிக்கிறேன்னு சொல்லி சாட்டை அடிச்சா நீங்க வந்து கேலி பண்றீங்க. கேலி பொருளா எப்படி கேலி பொருளா வரும்? You people are trying that. இந்த சமுதாயத்துக்காக ஒருத்தர் கிளம்புறான்னா அவனை வந்து எதிர்த்து பாரு, எதிர்த்தா மடிய மாட்டான், கேலி பண்ணிப்பாரு. இந்த டாக்டிஸ் ரொம்ப பழசுங்க, ரொம்ப பழசு இந்த டாக்டிஸ். டாஸ்மாக் கடையில் குடிச்சு வரவங்க பத்தி விமர்சனம் பண்ணிருக்கீங்களான்னு கேட்கிறேன், அம்பலப்படுத்திருக்கீங்களான்னு கேட்கிறேன், உண்ணாவிரதங்கிற போர் நடந்தது கேட்டிருக்கீங்களான்னு கேட்கிறேன். அந்த ஏமாற்று வழியில கேட்க மாட்டேன்றீங்க. கையெழுத்து போட்டு கையை போடலன்றாங்க, அனுமதி கொடுக்கலன்றாங்க, முன்னுக்கு முன்னு எதிர்கட்சியா இருக்குமோன்னு சொல்றாங்க, ஆளுங்கட்சியா இருக்குமோன்னு சொல்றாங்க. அந்த அரசியல் கட்சியெல்லாம் கேட்கவே மாட்டீங்க. ஏமாற்றுதல் பண்ணும்போது அவங்க எங்க பார்த்தாலும் கேளுங்க, அவங்க அவ்வளவுதான் நான் கேட்கிறேன். யார் சொன்னாலும் சரி, நான் வந்து எஸ்வி சேகர் சொன்னாரா நரேந்திர மோடி சொன்னாராங்கிற இடத்துல போல, யார் சொன்னாலும் இவர்கள் இதெல்லாம் நடந்த அவங்க என்ன சொன்னாங்க கேட்கட்டும். இந்த பிரச்சனையை வந்து கவனிக்கணும். ஏன் சார் வந்து ஆர்ஜிகர் மருத்துவமனையில வந்து இப்போ அந்த மருத்துவமனைக்கு கேஸ் வந்திருக்குமா? அவங்களுக்கு வலிச்சது போராடினாங்க, Annamalai க்கு வலிக்குது போராடுறீங்க, வலிக்காதவங்க எல்லாம் கேள்வி பண்ணிட்டு இருக்கீங்க. எந்த நோக்கத்துக்காக பண்ணப்படுது? கமெண்ட் பண்ணலாமா இதை நீங்க?